நிலா சோழன் இப்படி யாருக்கும் தெரியாமல் வீட்டுக்குள்ளே போயிட்டு எங்கள் உயில் பத்திரத்தை எடுக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்க அதே வேளையில் சோழனுடைய பெரியப்பா ஒரு ஆளை கூட்டிகிட்டு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்கவும் செய்கிறாங்க. உள்ளே இருக்க எங்கள் சோழன்கிட்ட நிலா எங்கள் விஷயத்த மெதுவாக சொல்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு எதுவும் புரியலை அப்படின்னு சோழன் சொல்ல, ஐயோ சோழன் உங்கள் பெரியப்பா வந்திருக்கார் அப்படின்னு எங்கள் நிலா சொல்லும்போது, அவரா, அவர் எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு அதிர்ந்து போய் நிற்கிறாங்க. வெளியே நிற்கிற அவங்க ரெண்டு பேருமே இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. நிலா மேலே வீட்டுக்கு மேலே இருக்காங்க. அடுத்து என்ன பண்ண போறோன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை. பதட்டத்தில் சோழன் வீட்டுக்குள்ளேருந்து ஓட்டப்பேல ஏறியலாம் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ கை தவறி இங்கே கீழே விழுந்ததுல சத்தம் கேட்டுறது. ஐயோ சோழன் அப்படின்னு நிலா பதறி போகிறாங்க. என்ன இது வீட்டுக்குள்ளேருந்து சத்தம் கேட்குதே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வெளியே நிற்கிற அவங்க பெரியப்பாவும் கூட நிற்கிற ஆளும் என்ன இதுன்னு தெரியல, வீட்டுக்குள்ளே திருடனில் பூந்திருப்பாங்களா என்னன்னு ஒன்றும் தெரியலேன்னு சொல்லி போலீஸ்க்கு உடனே ஃபோன் பண்ணிடுறாங்க. போலீஸும் உடனே ஸ்பாட்டுக்கு வரவும் செய்ய என்ன சத்தம் அப்படின்னு கேட்குறாங்க. சார் நாங்கள் வீட்டுக்கு தான் சார் வந்தோம், ஆனால் இந்த வீட்டுக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்குது சார் அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்கு இந்த நேரத்தில் இந்த வீட்டுக்கு வந்தீங்க அப்படின்னு போலீஸ் கேட்குறாங்க. இங்கே சோழனுடைய பெரியப்பா கிட்ட, இல்லை சார் அது வந்துன்னு சொல்ல சார், முதல்ல உள்ளே இருக்கவங்க என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல சார் அப்படின்னு சொல்ல, உள்ளே என்ன பெரிய புதல புதையல உள்ளே என்ன பெரிய தங்கமும் புதையலுமா இருக்க போகுது, அதான் இந்த வீட்டில் இருக்கவங்களே எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களே சொல்லிட்டு போலீஸ் சொல்ல, சார் இருந்தாலும் உள்ளே இருக்கிற ஜாமான்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லி திருடங்க யாரும் வந்திருக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது நிலா சோழன் ரெண்டு பேருமே வீட்டுடைய பின்வாசல்லேருந்து வெளியே வராங்க. நீங்கள் இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, இல்லை சார் வந்துன்னு சொல்ல, பார்த்தீங்களா சார் வீட்டுக்குள்ளே வந்து திருட்டுத்தனமாக என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க, சீல் வச்ச வீட்டுக்குள்ளே போனால் எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கும் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்ல, நீங்களும் தான் இப்போ இங்கே வந்திருக்கீங்க, எதுக்காக வந்தீங்க அப்படின்னு இங்கே போலீஸ் முன்னாடியே சோழனும் நிலாவும் கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க பெரியப்பாவும், இங்கே வீட்டுக்கு முன்னாடி ஏதோ கார் வந்திருக்கு அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் வந்தது, அதனால தான் நானும் வந்தேன், இந்த நேரத்தில் இந்த வீட்டுக்கு யார் வரப்போறான்னு ஒரு சந்தேகம் தான், அதனால தான் வீட்டை வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் சார். வந்தால் தான் தெரியுது இந்த திருட்டு பசங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, நீங்கள் மட்டும்தான் வந்திருக்கீங்களா இல்லை குடும்பத்தோடு வந்துட்டீங்களா அப்படின்னு இங்கே சோழனுடைய பெரியப்பா கேட்குறாங்க. அதுக்கு சோழனும் நிலாவும் பார்த்து பேசுங்க, நாங்கள் இங்கே வந்ததே எங்கள் வீட்டோடைய உயில் பத்திரத்தை தேடிதான் அப்படின்னு சொல்ல, என்ன பேசுகிறீங்க, இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் இருந்திருக்கீங்க வாழ்ந்திருக்கீங்க, உயில் பத்திரம் எங்கே இருக்குன்னு கூடவா உங்களுக்கு தெரியாது அப்படின்னு போலீஸும் கேட்டுட்ருக்காங்க. நல்லா கேளுங்க சார், இந்த நடேசன் இங்கே தான் பல வருஷமாக இருக்கான், அவனுக்கே உயில் பத்திரம் எங்கே இருக்குது என்னன்னு ஒன்றுமே தெரியாது, இப்போ எதுக்காக சார் இங்கே வந்து இவங்க ரெண்டு பேரும் இதை தேடணும் அப்படின்னு அங்கே கேட்குறாங்க. நாங்கள் வந்தது சரி இருக்கட்டும், நாங்களாவது எங்கள் வீட்டோட உயில் பத்திரத்தை தேடி இந்த வீட்டுக்கு வந்தோம், ஆனால் நீங்கள் வந்தது தான் காரணமே இல்லாத இருக்குது அப்படின்னு இங்கே சொல்லவும் செய்கிறாங்க எங்கள் சோழனும். முதல்ல நிறுத்துங்க ரெண்டு பேரும்னு போலீஸ் நிற்கிறவங்க ரெண்டு பேரையும் திட்டுறாங்க. நீங்கள் என்ன காரணத்துக்காக வந்தாலும் சீல் வச்ச வீட்டுக்குள்ளே வந்ததும் ரொம்ப பெரிய தப்பு, அதுக்காக நாங்கள் உங்கள் மேலே எந்த ஆக்ஷன் வேணாலும் எடுக்கலாம். என்னம்மா பார்த்தா படித்து போன மாதிரி இருக்க, உனக்கு கூடவா இதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு போலீஸ் திட்டுறாங்க. சார் நாங்கள் வந்ததே எங்கள் வீட்டை எங்கள் கே இவங்க கிட்டேருந்து மீட்கணும் அப்படின்றதுக்காக தான் சார். ஆனால் இவர் எதுக்காக வந்தார்னு கொஞ்சம் விசாரிங்க சார் அப்படின்னு சொல்ல, சார் முதல்ல இவங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வெளியே வர விடாத அளவுக்கு உள்ளே போடுங்க சார், நானே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்ல அதுக்கு அவசியமே இல்லை அப்படின்னு நடேசன் வந்து நிற்கிறாரு. நடேசன் வந்து நின்னதை பார்த்ததும் இங்கே உடனே அதுக்கு அவங்க அண்ணன் சொல்கிறாங்க, நீயும் வந்துட்டியாடா? அட நீயும் இங்கே தான் இருக்கியாடா? சார் முதல்ல இவனையும் தூக்கி உள்ள வைங்க சார். உங்கள் முன்னாடியே அவன் என்கிட்ட எவ்வளோ எகிரி பேசினான், இப்போ பார்த்தீங்களா மகனையும் மருமகளையும் அனுப்பிட்டு பின்னாடியே இவனும் வந்திருக்கான். அடுத்து அவங்க பசங்க எல்லாருமே இந்த வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருவாங்க, நைட்டானா இதே வேலையாக இருப்பாங்க. சார் முதல்ல இவங்க மொத்த குடும்பத்தையும் தூக்கி உள்ள வைங்க சார் அப்படின்னு சொல்ல, என்ன இதெல்லாம் என்னம்மா இது அப்படின்னு போலீஸ் வந்துட்டு இங்கே அதிர்ற மாதிரி கேள்வி கேட்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்கன்னு இங்கே நடேசனை பார்த்து நிலாவும் கேட்குறாங்க. நீ தானம்மா இங்கே வீட்டோட பத்திரம் எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி யோசிச்சு பார்க்க சொன்னேன். அதாம்மா நானும் யோசிச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு நினைவு வந்துடுச்சான்னு சொல்லி கேட்க நடேசன் அங்கே நிற்கிற அண்ணனையும் போலீஸையும் பார்க்குறாங்க. என்னையா காதில் பூ சுத்துறீங்களா? இத்தனை வருஷமா இந்த வீட்டில் தான் வாழ்ந்திருக்கேன், ஆனால் இந்த வீட்டில் நீ வாழ்ந்திருந்த போதும் இங்கே எங்கே இருக்குன்னே உனக்கு தெரியலன்னு சொன்னால் இதெல்லாம் நாங்கள் நம்பணுமா? இப்போ தான் இந்த வீட்டோட உயில் பத்திரத்தை தேடுறேன்னு சொல்லி உன் பையனும் மருமகளும் இங்கே வந்து பூட்டி நான் வீட்டுக்குள்ளே உள்ளே போய் ஓட்டை பிரித்து உள்ளே பூந்து இல்லை தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, உள்ளே கொண்டு உங்கள் எல்லாரையும் மொத்தமாக வைக்கணுமா அப்படின்னு இன்ஸ்பெக்டர் திட்டுறாங்க. சார் சார் கொஞ்சம் பொறுமையாக இருங்க சார், எங்கள் வீட்டோட பத்திரமே எங்கள் கையில் தானே சார் இருக்குது அப்படின்னு சொல்ல, எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு பதட்டத்தில் அவங்க அண்ணன் கேள்வி கேட்க, என்ன எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு ஏன் இப்படி பதட்டப்படுற? எங்கள் வீட்டோட பத்திரம் எங்ககிட்ட தானே இருக்கும், பின்ன என்ன உங்ககிட்டயா இருக்கும் அப்படின்னு சொல்ல, சார் இவன் சும்மா இங்கே மாட்டிக்கிட்டோமேனு மலுப்பலான பதிலை சொல்லி தப்பிக்கலான்னு நினைக்கிறான் சார், இவனை விட்டுறாதீங்க அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் நிறுத்துடா அப்படின்னு அண்ணனை சொல்லிட்டு, சார் வீட்டோட பத்திரம் வீட்டுக்குள்ளே தான் சார் இருக்கு, நீங்களே கதவை ஓப்பன் பண்ணால் நானே இப்போ எடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, சார் இவன் சொல்கிறதெல்லாம் நம்பி கதவை ஓப்பன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு நிலாவோ சார் இவர் தான் இவர் இவ்வளோ நம்பிக்கையோட சொல்கிறாருல, கொஞ்சமாவது எங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் கதவை ஓப்பன் பண்ணக்கூடாதான்னு சொல்லும்போது, என்னம்மா நேரம் கெட்ட நேரத்தில் இப்போ வந்து நின்றுட்டு கதவை ஓப்பன் பண்ணுங்க, உள்ளதான் வீட்டோட உயில் பத்திரம் இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ அன்னைக்கு பிரச்சனை நடந்த அன்னைக்கு எங்கே போணுச்சு? ஏன் அப்போ அந்த உயில் பத்திரத்தை எடுத்து காட்டியிருக்க கூடாதா என்ன? இப்போ தான் நேரமா, இப்போ தான் அதை எடுத்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்ல, சார் இத்தனை வருஷமா என் நினைவுகளையே இல்லை, அதை பற்றி நான் யோசிக்கவும் இல்லை, ஏதோ இருந்தோம் வாழ்ந்தோம் சாப்பிட்டோம், அப்பப்போ நானும் ஏதாவது தண்ணி போட்டு வீட்டில் வந்து படுத்துருவேன் சார், இப்படியே என் வாழ்க்கை ஓடிடுச்சு. இந்த நிலா பொண்ணு சொன்னதுக்கு பிறகுதான் எனக்கே தோணுச்சு என் பசங்களுடையக்காவது நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்னு நினச்சேன். யோசிக்கும் போதான் சில விஷயம் ஞாபகத்துக்கும் வந்தது. சார் கதவை ஓப்பன் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்ல, உடனே நிலாவும் சார் நாங்கள் எங்கள் வீட்டை மீட்கணுன்றதுக்காக தான் நான் உயில் பத்திரத்தை உள்ளே இருக்கிறத வெளியே எடுக்கணும்னு கேட்குறோம் சார், நீங்கள் இப்போ ஓப்பன் பண்ணுறீங்களா இல்லை நாங்கள் இதை கமிஷனர் அலுவலகத்துக்கு இல்லை இதை நாங்கள் இதை கமிஷனர் வரைக்கும் கொண்டு போகட்டுமான்னு நிலா கேட்குறாங்க. அட என்னம்மா நீ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த கதவை ஓப்பன் பண்ணி போலீஸ் உள்ளே விடுறாங்க. இங்கே உள்ளே போன நடேசன் கையில் ஒரு சாமி புகைப்படத்தோட வந்து நிற்கிறாங்க. சார் பார்த்தீங்கள, இவன் நம்ம எல்லாரையும் முட்டாளாக்கிட்டு இருக்கான். பத்திரத்தோட வரேன்னு சொல்லிட்டு போனவன் உள்ளே போய் சாமி ஃபோட்டோவை எடுத்துட்டு வரான், என்னன்னு கேளுங்க சார் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்ல, சார் இங்கே நிலா பொண்ணு சொன்னதை நானும் யோசித்தேன். பத்திரம் எழுதும்போது கூட ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க இல்லையா, அப்படி என் கூட இருந்தது என்னுடைய மனைவி தான். என் கூடவே இருந்தவ அவன் மட்டும்தான் சார், அவளுக்கு மட்டும்தான் சார் தெரியும். ஆனால் இந்த பத்திரம் இருக்க இடம் எங்கே இருக்குன்னே தெரியாமல் அவள் சொல்லாமலும் என்னை விட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்ல, எங்கே போயிட்டான், நீ தானே அவளை கொன்ன அப்படின்னு சொல்ல, அது உனக்கு தேவையில்லாத விஷயம், இப்போ என்ன நடக்குதோ அதை பற்றி பேசினா போதும் அப்படின்னு நடேசன் தன்னனை பார்த்து திட்ட, சார் இங்கே இவன் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க சார், இவன் நம்ம எல்லாரையும் திசை திருப்புறதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு அங்கே போலீஸ்கிட்ட அவங்க அண்ணனும் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்னையா இதெல்லாம் அப்படின்னு போலீஸ் இங்கே நடேசனை பார்த்து திட்ட, அங்கிள் என்ன அங்கிள் அப்படின்னு அவங்க பக்கத்தில் நிலாவும் கேட்குறாங்க. இங்கே சோழனும் பார்த்துட்டு இருக்கும் போது, ஆமாம்மா என் கூட இருந்தது என்னுடைய மனைவி மட்டும்தான், அவளுக்கு மட்டும்தானே பத்திரம் எங்கே இருக்குன்ற விஷயம் தெரியும். அவளே என் கூட இல்லாதப்போ அவகிட்ட நான் போய் எப்படிம்மா கேட்க முடியும்? ஆனால் அவள் சொன்ன ஒரே ஒரு விஷயம் மட்டும் என் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருந்ததுனால தான் நான் இங்கே ஓடி வந்தேன்னு சொல்ல, என்ன அங்கிள் அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம வீட்டோட பத்திரம் எப்போதுமே கடவுள் முன்னாடியே இருக்கட்டும், கடவுள்கிட்ட இருக்கும்போது தான் நம்ம வீட்டோட வளர்ச்சியும் ஒவ்வொரு நாள் அதிகமாக இருக்கும். கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருந்த என் மனைவி அது எப்போதுமே இங்கே கடவுள் பொறுப்பிலேயே விட்டு வைக்கணும்னு நினச்சவன். இதை பற்றி என்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கா. ஆனால் கடைசி நிமிஷத்துல வரைக்கும் அந்த பத்திரம் இந்த சாமி ஃபோட்டோவுக்கு பின்னாடி தான் இருக்குன்னு அவள் சொல்லாமலே போயிட்டாமா. இப்போ கூட எனக்கு தோணுன ஒரே விஷயம், கடவுளை பற்றி அதிகமாக பேசினதும் கடவுளுடைய பொறுப்புலையே இந்த பத்திரம் இருக்குன்னு சொல்லி விட்டதும் அவள் சொன்னது தான் எனக்கு நினைவுக்கு வந்தது. அதனால தான் நான் ஓடோடி இந்த வீட்டுக்கு வந்தேன். இந்த வீட்டுக்குள்ளே எப்படியாவது போய் அங்கே உள்ளே இருக்க ஃபோட்டோவில் இருக்க அந்த ஃபோட்டோவை எடுத்து பார்த்தனுன்னு தான் வந்தேன். ஒரு நிமிஷம் சார் அப்படின்னு அந்த விநாயகர் ஃபோட்டோவுக்கும் பின்னாடியே ஒரு கிளாஸ் மாதிரி இருக்கா, அதுக்குள்ளே தான் அந்த வீட்டு பத்திரம் இருக்கவும் செய்யும் சார், இந்த இருக்குது சார் அப்படின்னு எடுத்து எங்கள் கையில் காட்டவும் செய்கிறாங்க நடேசன். நடேசன் காட்டின அந்த உயில் பத்திரத்தை பார்த்ததுமே ரொம்ப பெரிய அதிர்ச்சி. எங்கள் போலீஸ் அதை வாங்கி படித்து பார்க்குறாங்க. இப்போ ஓகேவா சார், என் மனைவி இல்லைனா, என் மனைவி சொன்ன அந்த வார்த்தை மட்டும் எனக்கு நினைவு இல்லைனா இந்நேரம் நான் இந்த அளவுக்கு வந்து இதை தேடி எடுத்திருக்கவும் முடியாது அப்படின்னு சொல்ல, சூப்பர் அப்பா அப்படின்னு இங்கே ரொம்ப சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க நிலா, சோழன், அப்புறம் நடேசன் மூணு பேருமே. சார் இப்போ இதுக்கு என்ன சார் பதில் சொல்ல போறீங்கன்னு நிலா கேட்க, எங்கள் வீட்டோட உயில் பத்திரம் கிடச்சிருச்சு, இப்போ இந்த வீடு எங்களோட இதை தான், இதுக்கு மேலே நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே எங்களை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு எந்த உரிமையோ எந்த ரைட்ஸும் கிடையாது அப்படின்னு நிலாவும் சொல்ல, சார் இவங்க எல்லாரும் ஏதோ ட்ராமா பண்ணுறாங்க சார், நம்பாதீங்க சார், இது உண்மையான உயில் பத்திரமா இருக்காது அப்படின்னு சொல்ல, உடனே அதுக்கு போலீஸ் அங்கே நின்று இருக்க அவங்க அண்ணனை பார்த்து முறைச்சிட்டு, இது உண்மையான உயில் பத்திரமா இல்லையான்றதா பிறகு பார்க்கலாம், ஆனால் இப்போதைக்கு இது அவங்க வீட்டுக்குள்ளேருந்து இந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி இருந்து என் கண்ணு முன்னாடி தானே எடுத்திருக்காங்க, அதுவும் பல வருஷத்துக்கு முன்னாடி இதை உள்ளே வச்சிருக்காங்கன்றதும் தெரியுது. இந்த பேப்பரை பார்த்தாலே தெரியுது இது உங்கள் அப்பா எழுதின உயில் பேப்பராக தான் இருக்குன்றது. ஆமாம், உங்கள் அப்பா உங்கள் ரெண்டு பேர் பேர்லேயும் ஒரு வீடும் ஒரு இடமும் எழுதி வச்சாங்களே, அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும் இது உண்மையா இல்லை போலியான்னு அப்படின்னு சொல்ல, கரெக்டாக சொன்னீங்க சார் அப்படின்னு இங்கே சோழனும் சொல்கிறாங்க. இங்கே நிலா முன்னாடியும் அவங்க அண் தம்பி முன்னாடியும் இங்கே சோழனுடைய பெரியப்பா அவமானப்பட்டு நிற்க, இந்த இடத்த காலி பண்ணிட்டு முதல்ல கிளம்புங்க அப்படின்னு இங்கே போலீஸ் சொல்ல, அங்கே அவங்க பெரியப்பா வாயடிச்சு போய் நிற்க, என்ன சார் சாதாரணமாக விட்டுட்டீங்க, எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ மட்டும் மொத்த குடும்பத்தையும் வெளியே அனுப்புனீங்க. இன்றைக்கி நாங்கள் மன வருத்தப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போனதுக்கும் இந்த வீட்டில் இத்தனை வருஷ காலமாக எந்த வேலையும் செய்யாமல் இருந்ததுக்கும் காரணமே இவன் தானே சார். நாங்களே இவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இவன் எனக்கு அண்ணனும் இல்லை, இவன் எனக்கு எந்த உறவும் இல்லை. இவனை முதல்ல ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போங்க சார். ஒரு பத்து நாள் உள்ளே இருந்தால் தான் இனி இவன் எங்கள் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். நீ உள்ளே போயிட்டு வெளியே வரத்துக்குள்ளே என் வீடு எப்படி மாறி இருக்குன்னு பாருன்னு சொல்லும்போது, ஏய் இந்த வீட்டு மேலே கையை வச்சேன் அப்படின்னு அவர் கையை ஓங்க, இங்கே உடனே நின்றுட்டு இருக்க போலீஸ் அடிக்க கையை ஓங்குறாங்க. வயசில் பெரியவராச்சேன்னு பார்த்து நடந்துக்கிறேன், இல்லைன்னா நடக்கிறதே வேற. இது அவர் வீடு, அவர் உரிமை, இனி அவர் என்ன வேணாலும் செய்யலாம். இன்னொரு நிமிஷம் இங்கே நின்று பேசுறதுக்கான உரிமை கூட உனக்கு கிடையாது, மலர் கிளம்பி அப்படின்னு சொல்லி எங்கள் போலீஸை வந்துட்டு கான்ஸ்டபிள் மூலமாக அவரை இழுத்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு போலீஸ் போகவும் செய்ய நடேசனை பிடிச்சி சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிலாவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த விஷயத்த உடனே ஹோட்டல் ரூமில் இருக்க பாண்டி, சேரன், பல்லவனுக்கு சொல்லும் போது மூணு பேரும் அளவு கடந்த சந்தோஷம். நாங்களும் உடனே கிளம்பி வரப்பான்னு சேரனும் சொல்ல, நிலாவும் சோழனும் ரொம்ப பெரிய சந்தோஷத்துலையும் அதே நேரத்தில் இங்கே வெளி வீட்டை விட்டு வெளியே போன தன்னனை நினச்சி இன்னும் பெரிய சந்தோஷத்தில் நடேசனும் இருக்காங்க.